அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களே, உங்கள் அனைவருக்கும் கோடி அற்புதர், புதுமை வல்லர், நன்னாக்களியாத நற்றவர் நம்முடைய புனித அந்தோனியாரினுடைய திருவிழாவை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு மக்களே, அந்தோனியாரை குறித்து பேசாம இருந்தால் அது எனக்கு உண்மையிலேயே மோட்சமே கிடைக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுவும் அந்தோனியாருடைய பதுவையை பார்த்து விட்டு அவர் வாழ்ந்த இத்தாலி நாட்டில் இருந்துக்கிட்டு நம்ம பேசலை அப்படின்னா உண்மையிலேயே எனக்கு ஐயோ கேடு அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏற்கனவே புனித அந்தோனியாரை குறித்து நம்ம ஒரு சில காணொளிகளை வெளியிட்டிருக்கிறோம். குறிப்பாக புனித அந்தோனியாருடைய பதுவை நகரத்துக்கு போய் ஒரு விளாகாவே நம்ம ஒரு காணொளி போட்டிருக்கோம். அதையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதே போல் அவருடைய நன்னாக்கு அழியாத நற்றவர் அப்படிங்கிற அந்த சின்ன ஹிஸ்டரி அதையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இன்னும் பதுவை அந்தோனியாருக்கும் வனத்து அந்தோனியாருக்குமான வித்தியாசம் அப்படின்னு சொல்லி ஒரு காணொளி போட்டிருக்கேன். அதையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உண்மையிலேயே அந்தோனியாருடைய பக்தராக பக்தையாக நீங்க இருந்தீங்க அப்படின்னா இந்த காணொளிகள் எல்லாம் உங்களுக்கு இன்னும் கூடுதலான விளக்கங்களையும் விவரங்களையும் உங்களுக்கு கொடுக்கும். குறிப்பாக அந்த விளாக் பதுவை அந்தோனியாருடைய இடத்துக்கு போய் நான் எடுத்த அந்த விளாகை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய மகிழ்ச்சி கிடைக்கும். நீங்க நேர்ல அந்த இடத்துக்கு போய் பார்த்த ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த காணொளியில அந்தோனியார் செய்த மாபெரும் புதுமைகள் இன்று அளவும் எப்படி இத்தாலி மட்டுமல்ல உலகமெங்கும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது, குறிப்பாக யாருமே சொல்லாத ஒரு சில புதுமைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளதான் இங்க நான் உங்கள் முன்னாடி வந்திருக்கிறேன். அன்பு மக்களே, காணொலிக்கு முதல் முறையா வாரீங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல நிறைய கத்தோலிக்க திருஅவை குறித்த விடயங்கள், விவிலியத்தை குறித்த விடயங்கள், கத்தோலிக்க பாரம்பரியம் குறித்த விடயங்கள் எல்லாவற்றையும் நீங்க எக்கச்சக்கமா அள்ளிட்டு போகலாம் நம்முடைய சேனல்ல. வாங்க காணொலிக்குள்ள முழுமையா போலாம். அன்பு மக்களே, இந்த காணொலியில ஒரு சில விடயங்களுக்கு உங்களுக்கு விடை கிடைக்க போகிறது. அது என்ன விடயங்கள் தெரியுமா? ஏன் அந்தோனியாருடைய கோயில BREAD கொடுக்குறாங்க, ஏன் அந்தோனியார் காணாமல் போன பொருட்களை கண்டுபிடித்து தருபவர் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு புதுமை, எனக்கே தெரியாத ஒரு புதுமை, அந்த புதுமையும் இங்கு உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கிறேன். அதனால காணொலியை இப்பவுமே லைக்கை போட்டுட்டு இதை இப்பவுமே கீழே கமெண்ட்ல எழுத ஆரம்பிச்சிருங்க. நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லதே நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லதே நடக்கும். அந்தோனியாருடைய புதுமைகள்ல நிறைய விடயங்கள் நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதுல ஒரு சில விடயங்கள் சும்மா மேலட்டாளமா தெரிஞ்சிருக்கும். இப்போ கொஞ்சம் நுட்பமா அதனுடைய பேக்ரவுண்ட், பின்னணி என்ன அப்படிங்கிறதெல்லாம் குறித்து நம்ம கொஞ்சமா அப்படியே பார்க்கலாம். குறிப்பா இதுல நான் கடைசியா சொல்ல போற ஒரு புதுமை எனக்கே புதிய ஒரு புதுமை. வாசிக்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்தது. கண்டிப்பா நம்ம மக்கள்கிட்ட இதை கொண்டு போய் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் இன்னைக்கு உங்க முன்னாடி உட்கார்ந்துருக்கேன். முதல் புதுமை, அந்தோனியாருடைய அந்த மீன்களுக்கு போதித்த புதுமை. இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி நம்ம சுருக்கமாவே எல்லா புதுமையும் சுருக்கமாக தான் பார்க்க போறோம். பின்னணி என்ன அப்படின்னா, இவருக்கு எதிராக ஒரு சில தப்பறை கொள்கையாளர்கள் திட்டம் தீட்டுகிறார்கள். இவர் எங்க போனாலும் நிறைய பேர் கூடுறாங்க இவருடைய பிரசங்கத்தை கேட்பதற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் போட்டு ஒரு சில நபர்கள் இவர் இந்த இன்னைக்கு இந்த இடத்துக்கு வாராரு, ரிமினி அப்படிங்கிற ஒரு இத்தாலி நகரத்துக்கு வாராரு. அவர் பதுவை பக்கத்துல தான் இருக்குது. அந்த இடத்துக்கு வரும்பொழுது அங்குள்ள ஆட்கள்லாம் திசை திருப்பணும் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் பேசி வச்சு இவர் பிரசங்கம் கொடுக்க போகும்போது அங்க யாருமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற திட்டம். அதே போலயே அந்த தப்பறையாளர்களுடைய திட்டம் சரியாக திட்டமிட்டு சதி நடந்து ஏறுகிறது. இப்படிப்பட்ட அந்த சூழல்ல அந்தோனியாருக்கு ஒரு கோபம், ஒரு விரக்தி. நீங்க என்னடா இறை வார்த்தையை நீங்க கேட்கலாம் என்ன, யாரு கேட்கறாங்களோ அங்க போய் நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிமினி நகரத்தினுடைய அந்த கடற்கரைக்கு போறாரு. கூப்பிடுறாரு, இந்த மக்கள் என்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கல, நீங்களாம் வாங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லா மீன்களும் அப்படியே வருது. எல்லா சைஸ்ல எல்லா ரேஸ்ல உள்ள மீன்களும் அப்படியே வாராங்க. வந்து அப்படியே தலையை தூக்கி அந்தோனியாருடைய பிரசங்கத்தை கேட்கிறாங்க. இதை பார்த்த மக்கள், இந்த தப்பறையாளர்களுடைய பேச்சை இனி நம்ம கேட்கக்கூடாது, உண்மையான இறைவனை போதிக்கிறவர் இவர் தான், நம்முடைய அந்தோனியார் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பின்னாடி திரும்ப மனம் திரும்பி வருகிறார்கள். இதுதான் இந்த புதுமை. இரண்டாவது புதுமை, இதுவும் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கலாம், பட் இருந்தாலும் அதை கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு முறை அந்தோனியாருடைய நற்கருணை பக்தியை எல்லாரும் மெச்சி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த ஊர்ல ஒரு பணக்காரன், ஒரு வீம்பு பிடிச்சவன், அவன் என்ன பண்றான் அப்படின்னா, என்னய்யா நற்கருணையெல்லாம் எப்படி ஆண்டவர் இருக்க முடியும், அது ஒரு சாதாரண அப்பம் தானே, சும்மா ஏமாத்து வேலையெல்லாம் காமிச்சிட்டு இருக்காதுங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம கத்தோலிக்க திருச்சபை குறித்து நிறைய பேர் அப்படித்தானே நினைக்கிறாங்க இல்லையா? அப்பத்துல ஒண்ணுமே இல்லை, ஆண்டவர் முழுக்க முழுக்க இறை வார்த்தையில பைபிள்ல தான் இருக்காரு, வேற எதுவுமே எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இறை வார்த்தையை விட அதிகமா உடலோடும் உயிரோடும் ஆன்மாவோடும் பிரசனமாயிருப்பது அவர் நற்கருணையில தான் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். நம்புங்க, அதை அது நல்லா தெரியும். அப்படிப்பட்ட அந்த மனிதன் அவர்கிட்ட போய் போட்டி போடுறான். சரி, நீ சொல்ற இல்லையா, நீ சொல்ற மாதிரியே நற்கருணையில இயேசு கிறிஸ்து இருக்கார் அப்படின்னா உனக்கு ஒரு சவால் அப்படின்னு சொல்லிட்டு, அது என்ன சவால் அப்படின்னா, நான் ஒரு கழுதையை கொண்டு வரேன். ம் கழுதையும் அவர் தானே கடவுள், அந்த கழுதையை கொண்டு வந்து நீ சொல்றது போல நற்கருணை ஆண்டவரை நீ கொண்டு வா, நீ கொண்டு வரும் பொழுது அந்த கழுதை முழந்தாள் படி ஈட்டுட்டு அப்படின்னா நான் நீ சொல்றதை நம்புறேன் அப்படின்னு சொல்றாப்புல. அந்தோணியாரும் அந்த சவாலுக்கு பப்ளிக்கா எல்லாருக்கும் முன்னாடி ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனா இந்த பணக்காரன் என்ன செய்யறான் அப்படின்னா, ரொம்ப விவரமா ஒரு மூணு நாலு நாள் அந்த கழுதைக்கு தண்ணி கொடுக்கல, சாப்பாடு கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. கொடுக்காம கொண்டு வந்து அந்த கழுதை அப்படியே நிக்குது. உம் நின்னுகிட்டு இருக்கும் பொழுது அந்த நேரம் நற்கருணை எடுத்துட்டு வரணும். இவன் திட்டமிட்டு என்ன செய்யறான், அப்படி பசியோடு இருக்கிற அந்த கழுதைக்கு முன்னாடி ஒரு புல்லுக்கட்டை கொண்டு போடுறாப்புல.
கழுதை சாப்பிட்ற ஒரு உணவை கொடுக்குறான். அப்ப கழுதை என்ன செஞ்சிருக்கணும்? அதை வேகமா போய், நம்ம சொல்லுவோம் இல்லையா, காஞ்ச மாடு கம்பத்தை பார்த்தது மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போய் அதை திங்கும் அப்படின்னு நினைச்சு அந்த பணக்காரன் அந்த மமதையில் அவன் பண்ணான். ஆனா நடந்தது என்ன அப்படின்னா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்தோனியார் அப்படியே தூக்கி கொண்டு வந்துட்டு இருக்கும்போது, நற்கருணையில கொண்டு வந்துட்டு இருக்கும் பொழுது அந்த கழுதை முழந்தாள் படியிட்டது. நீங்க நிறைய இடத்துல இந்த படத்தை பார்த்திருப்பீங்க. அதனுடைய பின்னணி இதுதான். அன்பு மக்களே, இப்போ இந்த மமதை பிடித்த அந்த பணக்காரன் உண்மையிலேயே அந்தோனியாரை நம்புறானோ இல்லையோ, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்கருணையில உயிரோட இருக்கிறாரு, இது அந்த கழுதையே ஏற்றுக்கொண்டது, நான் எம்மாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அந்தோனியார்ட்ட மன்னிப்பு கேட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய கத்தோலிக்க திருவையினுடைய டீச்சிங், நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய படிப்பினைய அந்த மனிதனும் ஏற்றுக்கொள்கிறான். இது இரண்டாவது புதுமை. மூன்றாவது புதுமை உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யாருடைய கையிலலாம் இருப்பா? சூசையப்பர் கையில இருப்பாங்க, மாதா கையில இருப்பாங்க. இவங்களை தாண்டி ஒரு சில ஒரு சில புனிதருடைய கரங்கள்ல தான் அவங்க இருப்பாங்க. அதுல முக்கியமான ஒரு புனிதர் யார் அப்படின்னா நம்முடைய புனித அந்தோனியார். இதுக்கு பின்னாடி ஒரு வரலாற்று பின்னணி உண்டு. அன்பு மக்களை, அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஏன் இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு முறை புனித அந்தோனியார் இரவு சாப்பாட்டெல்லாம் முடிச்சிட்டு அவருடைய அறையில இரவு ஜெபித்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக விவிலியம் வாசித்து ஆண்டவரோடு பேசி கொண்டிருக்கிறார். ஒரு கண்டெம்ப்ளேட்டிவ் மெடிடேஷன் அவர் பண்ணிட்டு இருக்கார். அப்போ அவருடைய அறை முழுக்க வெளிச்சமாக மாறுகிறது. அப்போ அந்த வழியா ஒரு ஃப்ரையர், ஒரு துறவி, ஒரு பிரதர் கடந்து போறாரு. அவர் பெயர் என்ன அப்படின்னா தாமஸ். இந்த பிரதர் தாமஸ் அந்த அறையை கடந்து போகும்போது பயங்கர பிரகாசமா வெளிச்சமா இருக்குது. என்னடா இது அப்படின்னு சொல்லி அவர் பார்க்கும் பொழுது அப்படியே அந்த ஜன்னலை அப்படியே நவுட்டிட்டு அப்படியே உத்து பார்க்கும் பொழுது அங்கு தெரிகிறது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குழந்தை வடிவத்துல நம்முடைய அந்தோனியாருடைய கரத்துல அவர் தவிழ்ந்து கொண்டிருக்கிறார். அன்பு மக்களே, இதுல நிறைய விடயங்களை குறித்து நம்ம பேசலாம். சுருக்கமா ஒரே ஒரு விடயத்தை மட்டும் நான் சொல்ல விரும்புறேன். The word become flesh, வார்த்தை மனு உருவானார். நீங்க எப்பொழுதெல்லாம் பைபிளை, விவிலியத்தை எடுத்து வாசிக்கிறீங்களோ அப்ப ஆண்டவர் உங்களுக்கும் கண்டிப்பா காட்சி கொடுப்பார். நீங்க அதை தியானிக்கணும், நம்பணும். நம்பும் பொழுது கண்டிப்பா இயேசு கிறிஸ்து உங்களுக்கு காட்சி கொடுப்பார். உங்ககிட்ட வருவார், உங்ககிட்ட பேசுவார், உங்க கூட விளையாடுவார், உங்களுடைய கரங்கள்ல தவழ்வார் அப்படிங்கிறது இதை நம்ம நூத்துக்கு நூறு சதவீதம் சொல்ல முடியும். இதை தெரிந்த அந்த பிரதர் புனித அந்தோனியாரை பார்த்து மறுநாள் கேட்கிறார், ஆஹ் அந்தோனியாரே, இப்படி உங்க அறையில நான் நேற்று பார்த்தேனே, அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப சின்ன ஒரு ஸ்மைலோட அந்தோனியார் சொன்னாராம், இதை நான் உயிரோடு இருக்கும் வரைக்கும் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒண்ணுல அவர் இறக்குறாரு. அதற்கு பிறகு இந்த பிரதர் இதை குறித்து எல்லாவற்றையும் சொல்றார். ஏறக்குறைய நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கை வரலாற்றிலையும் இதே போல விடயத்தை நம்ம பார்ப்போம். குறிப்பாக அந்த டிரான்ஸ்பிகரேஷன், இயேசுடைய உருமாற்றம். இன்னும் ஒரு சில இடங்கள்ல ஆண்டவர் சொல்வார், இதை யார்ட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு. அதே இங்கேயும் நம்மளால பார்க்க முடிகிறது. புனித அந்தோனியாருடைய வாழ்க்கையில ஆண்டவர் இயேசு கிறிஸ்து காட்சி கொடுத்தார், அவருடைய கரங்களை வந்து தவழ்ந்தார். உண்மையை சொல்லணும் அப்படின்னா நிறைய ஃப்ரையர்ஸ், இந்த கப்புச்சின் சபை துறவிகள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஒரு தடவை ரெண்டு தடவை நடந்திருக்க வாய்ப்பு இல்லை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்தோனியாரை அடிக்கடி சந்தித்திருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. நான் கூட புனித அந்தோனியாருடைய இடத்துக்கு போயிருக்கும் பொழுது ஒரு வித்தியாசமான ஒரு சுரூபம், அந்த சுரூபத்தை நான் இது வரைக்கும் எங்கேயுமே பார்த்தது கிடையாது. இப்போ அந்த சுரூபத்தை நான் உங்ககிட்ட காமிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். பாருங்க எப்படி அந்தோனியாரோடு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விளையாடுவது தவழ்வது அப்படிங்கிறது போல இது இருக்கும். ரொம்ப அருமையா இருக்கும். ஆஹ் இந்த இடத்துக்கு போய் அந்த சிறுபத்துக்கு முன்னாடி போட்டோ எடுக்காத ஆட்களே இருக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம நாலாவது புதுமைக்குள்ள போகலாம். நிறைய பேருக்கு நமக்கு தெரியும் அந்தோனியார் காணாமல் போன விடயங்களை எல்லாம் கண்டுபிடித்து தருவார்னு சொல்லி. உங்களுக்கு அப்படி ஏதாவது நடந்திருக்கா? கீழே கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க மக்களே. ஏன்னா நான் ஏற்கனவே இதை குறித்து எழுதியிருந்தேன். நிறைய பேர் அதுக்கு நல்ல கமெண்ட்ஸ்ல சொல்லியிருந்தீங்க. உண்மையிலேயே உங்களுடைய அந்த எழுத்து, உங்களுடைய அந்த நம்பிக்கை என்னை மட்டுமல்ல, இந்த கமெண்ட்ஸை வாசிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆற்றலை கொடுக்கும், இன்னும் அதிக நம்பிக்கையை கொடுக்கும் அப்படிங்கிறத மறந்து விடாதீர்கள். அன்பு மக்களே, புனித அந்தோனியாரை ஏன் காணாமல் போன ஆஹ் பொருட்களுக்கு கண்டுபிடித்து தரக்கூடியதில் வல்லவர் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, ஒரு முறை அவருடைய பொருளை காணாம போயிருது. அதுவும் என்ன பொருள் அப்படின்னா, அவருடைய பிரீவரி, கட்டளை ஜெபம் சொல்லக்கூடிய அந்த புத்தகம் ரொம்ப அருமையா பாதுகாத்து வைத்துட்டு இருக்கிறத பார்த்த ஒரு கூட இருந்த இன்னொரு பிரதர் இதை தூக்கிட்டு அவர் வேற ஒரு இடத்துக்கு மாறி போறார். அங்கு அன்று அந்த இடத்துல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அந்த பிரதர் போயிட்டாரு. அந்த இடத்துக்கு புனித அந்தோனியார் காட்சியில தோன்றி, ஏன்னா உங்களுக்கு தெரியும் அந்தோனியார் ஒரே நேரத்துல ரெண்டு இடத்துல இருப்பாரு அப்படின்னு சொல்லி, பை லொகேஷன் அப்படிலாம் நம்ம பார்த்துருக்குறோம் இல்லையா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப இன்னொரு இடத்துல அங்க போய் பயங்கரமா அங்க அவர் கோபித்துக் கொள்கிறார். உடனடியாக இவருக்கு என்ன நடக்குன்னு தெரியல. மறுநாளே மீண்டும் பழைய இடத்துக்கு வந்து நம்முடைய அந்தோனியாருடைய கரத்துல அவருடைய ஜெப புத்தகத்தை கொடுத்துட்டு போறாரு. கொடுத்தது மட்டும் கிடையாது, நான் இனி ஒரு நாளும் என் வாழ்க்கையில் இப்படி களவு செய்ய மாட்டேன், அடுத்தவருடைய பொருட்களுக்கு ஆசைப்பட மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு போறாரு. அன்பு மக்களே, இதுதான் காரணம் ஏன் நம்முடைய அந்தோனியார துளைந்து போன பொருட்களை உடனடியாக கண்டுபிடித்து தரக்கூடியவர் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இது அவருக்கே நடந்திருக்கு. அப்போ ஒரு யார் ஒருவன் தன்னுடைய பொருளை இழந்தானோ அவனுக்கு தான் அதனுடைய மதிப்பு தெரியும், அதனுடைய வழி தெரியும், அதனுடைய மேன்மை தெரியும் இல்லையா? அப்ப நீங்க ஒருவேளை உங்களுடைய பொருளை இழந்து நிக்கிறீங்க அப்படின்னா நீங்க அந்தோனியார்ட்ட கண்டிப்பா கண்டிப்பா கேளுங்க, உங்களுக்கு அது கண்டிப்பா நடக்கும். அந்த பொருளை கண்டிப்பா புனித அந்தோனியார் உங்களுக்கு பெற்று தருவார். என் வாழ்க்கையில ரெண்டு மூணு விடயங்கள் நடந்திருக்கிறது, அதை இப்ப சொன்னோம் அப்படின்னா நேரம் போயிடும். ஆனால் நீங்க கீழே கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா இதை குறித்து எழுத வேண்டும். ஐந்தாவது புதுமை அன்பு மக்களே, இன்றும் நம்முடைய கிராமங்கள்ல, குறிப்பா எங்க ஊர் பகுதியிலெல்லாம் இருக்கு, உங்க ஊர்ல இருக்குதான்னு சொல்லி சொல்லுங்க, அந்தோனியாருடைய திருவிழா அன்று நிறைய பேருக்கு BREAD கொடுப்பாங்க. உண்மையிலே இது எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. என்ன விடயம் அப்படின்னா, ஒரு முறை பதுவால ஒரு பெண்மணி குழந்தைய தவற விட்டுருந்தாங்க. எங்க அப்படின்னா ஒரு கிணத்துல.
அந்த குழந்தை தவறி கிணத்துக்குள்ள விழுந்துடுச்சு. அவங்களால காப்பாற்ற முடியலை. எல்லாரும் முயற்சிக்கிறாங்க, காப்பாற்றவே முடியலை. அப்போ இந்த அம்மா கத்துறாங்க, கதறாங்க, அந்தோனியாரே அந்தோனியாரே என் குழந்தைய காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லி கத்திட்டு வரும்பொழுது அந்தோனியார் வாராரு. வந்து கொஞ்ச நேரத்துல அந்த கிணத்தை எட்டி பார்த்துட்டு இருக்கும்போதே இந்த அம்மா சொல்றாங்க, நீங்க இந்த குழந்தை எனக்கு காப்பாத்தி கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம ஊர்ல இருக்கிற நம்ம ஊர்ல இருக்கிற ஏழை எளிய மக்கள் எல்லாருக்கும் நான் BREAD கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தெரியும், உங்க யூரோப்பை பொறுத்த வரைக்கும் BREAD அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு உணவு. அப்போ இந்த அம்மா நான் கஷ்டப்பட்டவங்களுக்கு எல்லாத்துக்கும் இதை செய்கிறேன் அப்படின்னு சொன்ன பிறகு, இப்போ இந்த அம்மா இப்படி சொன்ன உடனே அந்தோனியார் அந்த குழந்தைய காப்பாற்றி கொடுத்ததாக நமக்கு வரலாறு தெரிவிக்கிறது. அன்பு மக்களே, இந்த நிகழ்வு இன்று இந்தியா, பிலிப்பைன்ஸ், லிஸ்பன், போர்ச்சுகல்லையும் யூரோப் முழுவதும், லாட்டின் அமெரிக்கன் கண்ட்ரிஸ் எல்லா இடத்துலையும் இருப்பதாக நம்மளால பார்க்க முடிகிறது. இன்னும் ஒரு சில இடங்கள்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா வீடுகள்ல அந்தோனியார் படத்துக்கு முன்னாடி மெழுகுத்திரி மட்டும் கொளுத்தி வைக்க மாட்டாங்க, ஒரு பிரெட்டும் வைப்பாங்க. அதனுடைய பின்னணி என்ன, இங்க இருந்து தான் அது வந்திருக்கிறது. அன்பு மக்களே, நீங்க BREAD வாங்கி சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பா, இல்லையா? ஒரு நாளாவது நீங்க அந்தோனியார் பெயரை சொல்லி ஏழை எளிய மக்களுக்கு ஒரு நேரம் உணவு கொடுக்கலாமா? கொடுப்பீங்க அப்படின்னா அதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்களேன். இன்னும் ஒரு சில பேருக்கு அது ஒரு புதிய உந்துதலாக இருக்கும். நம்மளும் கண்டிப்பா ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறது. அன்பு மக்களே, ஆறாவது புதுமை, இது எனக்கு சுத்தமா தெரியாத ஒரு புதுமை, கொஞ்சம் கூட கேள்விப்பட்டது கிடையாது. நீங்க எப்படின்னு நீங்க தான் யோசிக்கணும். என்ன புதுமை அப்படின்னா, ஒரு முறை இத்தாலி நாட்டுல ஒரு பெண், இந்த பெண்ணுக்கான அந்த திருமண வரம் எல்லாம் நடந்து அரங்கேறுகிறது. அந்த மனிதரும் திடீர் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர் பெண்ணை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க எதிர்பார்த்த டௌரி கிடைக்கல அப்படிங்கிறது தான் காரணம். அப்போ இந்த பெண்ணுக்கு வேற வண்ண செய்தி தெரியல. இது அந்தோனியார் இறந்த பிறகு நடந்த ஒரு புதுமை. எப்போ கோயிலுக்கு போறாங்க, கோயிலில் அந்தோனியாருடைய சிறுபம் இருக்குது. அந்தோனியார்ட்ட அந்த பெண் ஜெபிக்கிறாங்க. ஜெபிச்சுட்டு அவங்க கையில அந்த திருமணத்துக்காக செய்யப்பட்டிருந்த ஒரே ஒரு மோதிரம், அந்த ஒரு மோதிரம் மட்டும்தான் இருக்குது. அந்த மோதிரத்தை அந்தோனியாருடைய கரத்துல போட்டுட்டு போயிருந்தாங்க. அப்ப அந்தோனியாரு என்ன செய்யறாரு தெரியுமா? அதே மோதிரத்தை அதே பெண்ணிடம் என்ன ஒரு மிஸ்டீரியஸ் மேன், ஒரு மர்ம மனிதர் கொண்டு போய் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு நான் உன்னை திருமணம் செய்ய ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை திருமணம் செய்கிறாரு. நல்ல விதத்துல அவங்களுடைய குடும்பம் மிக மகிழ்ச்சியாக வாழ்கின்றது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த வரலாற்றுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, திருமண வரம் வேண்டுமென்றாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு பார்ட்னரை நீங்க செலக்ட் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, நீங்க அந்தோனியாருடைய பரிந்துரையை நாடலாம். உங்களுடைய வாழ்க்கையிலையும் புனித அந்தோனியார் ஏதாவது புதுமை செய்திருந்தார், கண்டிப்பா செய்திருப்பாரு, நல்லா தெரியும். தைரியமா கீழே கமெண்ட்ல எழுதுங்க, நிறைய பேருக்கு அது ஒரு சாட்சியாக இருக்கும். அன்பு மக்களே, புனித அந்தோனியாரிடம் நம்ம என்ன கேட்டாலும் கண்டிப்பா நடக்கும். கண்டிப்பா இந்த காணொலியை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். குறிப்பாக நான் எப்பவும் சொல்றது, உங்களுடைய பிள்ளைகளுக்கு புனித அந்தோனியாரை குறித்து சொல்லிக் கொடுங்க.
யாரை நம்புறாங்களோ நம்பலையோ, பைபிளை நம்புறாங்களோ இல்லையோ, புனித அந்தோனியாரை குறித்து நீங்க சொல்லுங்க. கண்டிப்பா அந்தோனியார் நம்முடைய பிள்ளைகளை பைபிள்கிட்ட கூட்டிட்டு வந்துருவாரு, இயேசுகிட்ட கூட்டிட்டு வந்துருவாரு அப்படிங்கிறத நம்பிக்கையோட இந்த காணொலியை உங்களுடைய பிள்ளைகளோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், அன்பிய வாட்ஸ்அப் குழுக்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்து ஒரு நல்ல காணொலியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை இணைந்திருப்போம், விழித்திருப்போம். God bless you.